ஆழ்ந்த இரங்கல், கண்ணீர், அஞ்சலி. கத்தோலிக்க திருஅவையின் 226வது திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள் மறைவு உலகம் முழுவதும் உள்ள திருஅவையின் ஈடு செய்ய முடியாத மிகப்பெரிய இழப்பு. உலகில் வாழும் கிறிஸ்துவ மக்களிடையே தாளா சோகமும் மீளா துயரமும் சூழ்ந்து உள்ளது. மதத்திற்கு அப்பாற்பட்டு உலக மக்களின் நலனில் அக்கறை கொண்ட எல்லோருக்கும் தந்தையாக வாழ்ந்தவர். ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்தவர். உலகில் அமைதியும் ஒற்றுமையும் தழைக்கவும் மனிதனே மனிதனை அழிக்கும் தீவிரவாத சக்திகளையும் போரையும் தடுக்க தொடர்ந்து கண்டித்து அறைகூவல் விடுத்தவர். மேடு பள்ளமில்லாத சமூகம் உருவாக்க பாடுபட்டவர். ஏழை எளிய மக்களை நேரில் சந்தித்து ஆறுதலும் ஆசீரும் வழங்கிய உன்னதமானவர். அமெரிக்காவில் குடியேறி வாழ்ந்து வந்த இந்தியர்களுக்கு கை விலங்கிட்டு வெளியேற்றிய போது அமெரிக்க அதிபரை கண்டித்தவர். இறைவனுக்கு ஏற்புடைய மிகச்சிறந்த இடதுசாரி சித்தாந்த புரட்சியாளர். உலக சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஆர்வம் காட்டினார். பேராயராக இருந்த காலத்தில் பொது போக்குவரத்தில் பயணித்தவர். தனக்கு என சமையலுக்கு பணியாளர்கள் அமைத்துக் கொள்ளாதவர். ஆடம்பர வாழ்வை தவிர்த்து மிகவும் எளிமையோடு வாழ்ந்து காட்டினார். வாட்டிக்கான் திருஅவையில் தவறுகள் நடக்காமல் இருக்க வெளிப்படைத்தன்மை உறுதி செய்தார். மக்களிடையே அன்பும் கனிவும் பரிவும் பாசமும் கொண்டிருந்தார். கடந்த பெரிய வியாழன் அன்று பாதம் கழுவும் சடங்கில் 12 பெண் சிறை கைதிகளின் கால்களை கழுவி முத்தம் செய்த உன்னத மனிதர். தன்னிலை முடியாத சூழ்நிலையிலும் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவில் இறைமக்களுக்கு இறைவனின் அருளையும் ஆசீர்வாதம் இறுதியாக வழங்கிய நிகழ்வு நெஞ்சம் சிலிர்க்கிறது. தன் வாழ்நாளில் இயேசுவின் சாயலில் கிறிஸ்துவ வாழ்விற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். இப்படிப்பட்ட திருத்தந்தை வாழ்ந்த காலத்தில் நாமும் திரு அவையில் உறுப்பினராக வாழ்ந்தோம் என மனம் மகிழ்கிறது. திருத்தந்தையின் ஆன்ம சாந்தியடைந்து விண்ணக வாழ்வில் இறைவனோடு சேர்ந்திட விண்ணகத் தந்தையிடம் மன்றாடுவோம். ஆமென்.